எனக்கு தெரிந்த குடும்ப உறுப்பினர் அவங்க சொன்னதை, அவங்களுடைய பண விஷயத்தில் அவங்க பட்ட அனுபவங்களை சொன்னாங்க. அதை அவங்க பர்மிஷனோட உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். தயவுசெய்து நீங்கள்லாம் வந்து இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களும் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ண, ஐ மீன் ஆடியோவை ஷேர் பண்ண சொன்னாங்க. நான் சொல்கிறேன். வெட்டி பெருமையால் வீணாய் போன பணம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க என்ன நடந்ததுன்னு அவங்க வாழ்க்கையில் சொல்லுவாங்க. அட உங்களுக்கு மட்டும் இந்த சட்டை சூப்பராக இருக்குது அப்படின்னு உறவினர்லாம் அலுவலக நண்பர்லாம் சொல்லிட்டா போதுமாமா, அவருடைய மனம் அப்படியே உற்சாகமாக பறக்குமாமா. படிக்கிற காலத்துலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் பிறகும் என்றும் இல்லை. பள்ளி படிக்கிற காலத்துலேருந்தே அவருக்கு வந்து பெருமை மனப்பான்மை ரொம்ப அதிகமாமா. அட அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா அடம் பிடித்து வாங்கிய ஹீரோ பேனாவை நண்பர்களை மத்தியில் காமிச்சு அதை வந்து பெருமைப்படுத்திருக்காராமா. தீபாவளிக்கு பக்கத்து வீட்டில் பையன் வந்து சின்ன பட்டாசு வெடித்தா அவங்க அப்பா, மிளகா பட்டாசு வெடித்தா அவங்க அப்பா கிட்ட வந்து யானை வெடியையும் அணுகுண்டையும் வாங்கி தர சொல்லி அப்படியே பக்கத்தில் இருக்கவங்களாம் மிரண்டு போகிற அளவுக்கு வெடித்தாதான் அவருக்கு ஒரு திருப்தியாமா. இந்த தற்பெருமை மனோபாவம் வயதுக்கேற்றபடி மாறியதே தவிர அவரை விட்டு போகவே இல்லையாமா. கல்யாணத்துக்கு அன்றைய காலகட்டத்தில் வந்து 8000 ரூபா போட்டு கோட் சூட் வாங்கியே ஆக வேண்டும்னு சொல்லி வீட்டில் ரணகலம் பண்ணிட்டாராமா. ஒரு தடவை போட்டுட்டு தூக்கி உள்ளே தானே வைக்க போகிற, 3000 ரூபாயிலே நல்லா இருக்கியேடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி அவர் கேட்கலையாமா. எனக்கு 10,000 ரூபாய் சூட் தான் வேணும்னு சொல்லிட்டு மண்டபத்தில் எல்லாரும் பேசிட்டாங்களாம், மாப்பிள்ளையோட சூட் சூப்பராக இருக்குது, இது 10,000 இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை கேட்கறதுக்காகவே அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தாங்களாமா. ஆனால் அவருக்கு வந்து அந்த மனப்பான்மை போகவே இல்லையா. வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் அப்படி தானாமா. பெரிய ஆஃபீஸராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் பெருமையாமா, அப்படி தான் இருந்தார். சென்னையிலேருந்து ஊருக்கு போகும்போது கார் வாடகைக்கு வச்சு தான் போவாராமா. எல்லோரும் கம்பெனி காராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லுவாங்களாமா. இதுக்காகவே இஎம்ஐயில் வந்து கார் வாங்கினாராமா. அவங்க மனைவி சொன்னாங்களாம், ஏங்க உங்களுக்கு தான் காரை ஓட்டவே தெரியாது, எதுக்குங்க வாங்கினீங்க, ஏங்க யானையை கட்டி தீனி போட்ட மாதிரி ஆகும், நம்ம ரேஞ்சுக்கு சரிப்பட்டு வராதுங்கன்னு சொன்னாங்களாமா. உங்களுக்கு டிரைவிங் வேறு தெரியாதே அப்படின்னு மனைவி சொன்னதை கூட அவர் கேட்கலையாமா. அதுக்குன்னு டிரைவரை போட்டு பல முறை டிரைவர் போட்டு ஊருக்கு போயிருக்காராமா. பாப்பா கம்பெனி கொடுத்த காராக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லும்போது அவங்களுக்கு என்ன சொல்கிறது, சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கேன்னு ஒவ்வொரு போய் தேடி போய் வலுக்கட்டாயமாக விளக்கம் தந்தே அவமானமாக இருப்போம் மாமா. அதனால் என்ன பண்ணாராமா, காரை விற்றுட்டாராமா. பல வருஷம் கழித்து கம்மியான விலைக்கு விற்றுட்டாராமா. இப்படி அவர் பெருமைக்காக செய்த காரியங்கள் பல லட்சங்களை இழந்திருக்கிறாரு. பகட்டுக்காக இறைத்த பணம் அத்தனையும் உருப்படியாக அவர் சேர்த்திருந்தா கோடியை தாண்டி இருக்குமாமா. போனது போகட்டும், இருப்பதை காப்பாற்றும் என்று அவர் நினைக்கவில்லையாமா. ஓய்வு பெற்றதும் செட்டில்மெண்ட் பணத்தை கணிசமாக கிடைச்சிருக்கு. அதை என்ன பண்ணார், அவங்க மனைவி சொல்கிறாங்களா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைப்போங்க, கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு மனைவி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் பார்த்து அவங்க வீட்டில் சித்தப்பா மகனுக்கு வந்து வீட்டு கிரக பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்காங்க. அப்போ அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். ஏனப்பா உனக்கு இளையப்பா பிறந்த பையனே பிரம்மாண்டமாக வீடை கட்டிட்டான், இவ்வளோ பொழப்பு இம்புட்டு பொழப்பு பொழைச்சிட்டு நீ பிறந்த மண்ணில் ஒரு வீட்டை கட்டாமல் இருந்தால் கௌரவமாக இருக்காதாப்பா என்று அவருடைய பெருமை குணம் தெரிந்த ஒருவர் சிலர் வந்து உசுப்பேட்டிருக்காங்க.
உடனே அவர் என்ன யோசிச்சிருக்கிறாரு, நான் கட்டும் வீடு போல் ஊரில் எந்த வீடும் இல்லை என்று ஊரே சொல்ல வேண்டும் என்று முடிவு செஞ்சாராமா. சிமெண்ட் முதல் கிரானைட் வரைக்கும் எல்லாத்தையும் காஸ்ட்லியாக போட்டு வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செஞ்சுருக்காரு. வந்தவர்கள் எல்லாம் ஆஹா ஓஹோ என புகழ்ந்து திக்குமுட வச்சுட்டாங்களாமா. செட்டில்மெண்ட் பண்ண பணம் மொத்தமும், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகி செட்டில்மெண்ட் பண்ண மொத்த பணத்தையும் வந்து கட்டடமாக ஜொலித்தது. 2 வருடங்கள் ஓடியது. அன்றாட செலவுகளுக்கே பணம் இல்லாமல் திண்டாடும் நிலை. வீட்டை விற்கலாம் எனில் செய்த செலவில் பாதி விலைக்கு கூட கேட்கவில்லை. சென்னையில் பழைய கம்பெனியிலிருந்து ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு அழைத்திருக்காங்களாமா. காலத்தை ஓட்ட வேண்டுமே என ஒப்புக்கொண்டேன். அவர் வேலை பார்த்த கம்பெனியில் ஏதோ முக்கியமான ப்ராஜெக்டாம், நான் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும்னு எம்டி கூப்பிடுறார். என் ஊர்க்கார்களிடம் பெருமையாக சொல்லிவிட்டு வேலையில் சேர சென்னைக்கு கிளம்புகிறேன். முக்கியமாக ஆம்னி பஸ்ஸில். இதுலேருந்து நமக்கு என்னங்க தெரியுது? வெட்டி பெருமைக்காக ஊருக்காக நம்ம வந்து வாழ்ந்தோன்னா, அவன் அப்படி செஞ்சுட்டான், இவன் இப்படி செஞ்சுட்டான், ஸோ நான் வாங்கணும், அவன் 75 இன்ச் கலர் டிவி வாங்கியிருக்கான், நானும் 80 இன்ச் கலர் டிவி வாங்கணும், அவன் வந்து பைக் வாங்கிட்டான், நான் அதோட காஸ்ட்லியாக பைக் வாங்கணும், பக்கத்து வீட்டில் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்காங்க, சொந்தக்காரங்க இதுலேயேங்க அவங்க 10,000 ரூபாய் பண்ணிட்டாங்க மொய், நான் ஒரு 15,000 பண்ணுவேன், அவங்க 10,000 ரூபாய்க்கு மொய் பண்ணிட்டாங்க, நான் ஒரு 15,000 பண்ணால் தானே எனக்கு பெருமை அப்படின்னு வெட்டி பந்தாக்காக ஊருக்காக நம்ம வந்து செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பிற்காலத்தில் இன்றைக்கி கையில் பணம் வருது, நம்ம வந்து சந்தோஷமாக வாங்கி செலவு பண்ணுறோம். ஆனால் பிற்காலத்தில் நமக்கு செலவு பண்ணுறதுக்கு நம்ம கையில் பணம் இருக்கணுங்க. வெட்டி பெருமைக்காக எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பொறுமையாக கேட்டவங்களுக்கு நன்றி. மீண்டும் வேறொரு முதலீட்டு அனுபவத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.